பிள்ளையார்பட்டி அப்படின்னதும் நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
கற்பக விநாயகர் தங்க கவசத்தில் 6 அடி உயர கரிய பெரிய ஒரு கம்பீர தோற்றம். ரொம்ப பழமையான ஒரு கோயில். எவ்வளோ பழமைன்னு கேட்டால் 1600 வருட பழமை. பிள்ளையார்பட்டி கிராமம் காரைக்குடிக்கு பக்கத்தில் திருப்பத்தூர்ல இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். ரொம்பவே அழகான ஒரு என்ட்ரன்ஸ். அதை அப்படியே கடக்கிறப்போ தூரத்தில் வடக்கு நோக்கிய கோபுரம் தெரியும். போகிற வழியெல்லாம் அருகம்புல் மாலையும் சம்பங்கி மாலையும் முக்கியமாக மதுரை மல்லி இது எல்லாமே இங்கே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. தென்னங்கீற்றுகளில் வேய்ந்த கொட்டகை முன்னாடி இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். பிள்ளையாரை தரிசிக்கிறப்போ சும்மா அதத்தா இதத்தா ப்ரமோஷன் தா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுறதை விட்டுட்டு நின்று நிதானமாக அவரோட தெய்வீக அழகை பார்த்து ரசிப்போம்.
விநாயக பெருமான்.